இந்த டோர்னமெண்ட்டோட first quarter final match Varappur versus Narangiyanpatti. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் பிள்ளையார் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ramesh. First over first one first பாலே நேருக்கு நேர் தமிழ் பேட்டில் இருந்து ஒரு ஹியூஜ் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு வாராப்பூருக்காக தமிழ். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு ஆறு தமிழ் பேட்டில் இருந்து வர இரண்டாவது ஒரு ஹியூஜ் ஒன் லாங் ஆஃப்ல பதிவு பண்ணியிருக்காரு. போன பால்ல ஒரு டபுள் போயிருந்துச்சு. மொத்தமாக முதல் மூணு பால்ல பதினாலை கொண்டு வந்திருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல ஃபீல்டர் இருக்காரு ஆகாஷ். பாலுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ரமேஷ். பட் குயிக்கராக ஒரு குட்டி கேமே ஆடி கொடுத்துருக்காரு தமிழ் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா துரை லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு ரமேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மந்த் நினைக்கிறேன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்லையா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் பின்னாடியே விரட்டி போனார். கேட்சை பிடிக்க முடியல. பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா எஸ், நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இங்கே மூணாவது ரனுக்கான ட்ரை கால் பண்ணி ஓட்டார்னு நினைக்கிறேன். மூணு ரன். முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க வாராப்பூர். ரெண்டாவது ஓவர் போட செல்லத்துரை ஃபுல் டாஸ் பால நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராஜா சம்மணி சூப்பரான ஒரு ஃபீல்டிங்கை பட் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு துரை. மிட் விக்கெட்ல மிகப்பெரிய டிஸ்டன்ஸ், அதையும் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அங்கே உமேஷை தாண்டி போயிடுச்சு. ஆறு. ஸோ தமிழில் தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு துரைராஜ். ஆக்சுவலாக அந்த பவுலருக்கு காலில் ஒரு இன்ஜுரி, அதனால் ஷார்ட்ஸ் லோயர் போட முடியாது. அதன் காரணமாக தான் அலோவ் பண்ணியிருக்காங்க இங்கே கமிட்டி. ஒரு ரன் பைஸில் ஓடி இருக்காங்க இந்த பாலில். ஒன் பிளேயர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிக்கி ஷாட். அங்கே ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா பின்னாடி ஆகாஷ் வந்தார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு ரன். ஸோ அதே மாதிரி வாராப்பூர் அப்படிங்கும்போது எப்பயுமே எனக்கு நினைவுக்கு வர்றது பாரதி அண்ணன். ஸோ அந்த டீமோட ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர். ஸோ அவங்களாம் ஃபாரினில் இருக்காங்க. நேற்று டேவில் கூட கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ப்ரைஸஸ் வின் பண்ணதுக்கு அஜித் அண்ணன் கால் பண்ணி சொன்னார். எக்ஸலண்டான த்ரோ, சூப்பர் த்ரோவை அடிச்சிருக்காரு. விக்கெட். அங்கே உமேஷ் சூப்பரான ஒரு த்ரோ. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் மணி அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது. ஹார்ட் லாக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பொன்னொன் வரும் ஒரு ஹார்டு ஹிட்டர். லோ கேப்டா போட்டிருக்காரு. சூப்பரான டெலிவரி பவுலர் கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. மூணாவது ஓவர் பட அரவிந்த். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. துரை பேட்ல இருந்து வர ஆறான்னு பார்த்தா லைன் நம்பர் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு கொடுத்துட்டாரு அந்த ஃபீல்டர் ராஜாவே. ஸோ இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணுற இரண்டாவது ஆறு துரை பேட்ல இருந்து வந்திருக்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆப்ல கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு. அங்கே பேட்டை தூக்குன வாக்கில் என்னாரு, அவர் நிறைய டைம் இந்த மாதிரி பண்ணுவார். கான்ஃபிடண்டாக சிக்ஸ் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு ஆறு பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு துரை. பாலோட third one back to back ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மூணாவது சிக்ஸையும் அடிக்கிறாரான்னு பார்த்தா அங்கே துரை ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டு அடிச்சிருக்காரு. ஐயோ, அந்த ரோட்டுக்கே போய் விழுந்திருக்கு. கார்த்திக் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு துரை இந்த மேட்ச்ல. இந்த ஓவரில் முதல் மூணு பாலை சிக்ஸாக மாற்றி கொடுத்துட்டாரு. சேஞ்ச் ரிமைனிங் இருக்க பால் போட கொய்யா வெங்கட் ப்ரோ. பாலோட ஃபோர்த் ஒன் கண்டினியூஸாக மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு துரை. இங்கே நாலாவது சிக்ஸையும் அடிக்கிறாரான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நாலாவது பால்ல நாளை கொண்டு வந்திருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சேஃபாக டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. சேஃபாக ஓட்டாங்க ரெண்டு ரன். ஸோ ஓட வேண்டிய ரன்னா ஓடியும் எடுத்துக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் மோர் வெள்ளைக்கு போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அனதர் ஒன் ஆறு. மூணு ஓவருக்கு அறுபத்தி ஒன்று. நாலாவது ஒரு போட வேகம் Veera. First one step out பண்ணி போய் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. ஆளே இல்லை. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. போன ஓவரில் போன மொமெண்டத்தை இந்த ஓவர்லையும் தக்க வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பால்ல அப்படின்னு தான் சொல்லணும். பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு Ponvannan. Second one step out பண்ணி போயிருக்காரு. கேப்பில் தட்டி விட்டு அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. அதுக்குள்ளே ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அப் டு யாக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கொடுக்காம போடப்பட்ட பந்து அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வீரா. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அகைன் அப் டு யாக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கொடுக்காம செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் வீரா கையில் இருந்து. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி ஆடி இருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல போயிருக்கு. ஃபீல்டர் வெங்கட் சூப்பரான த்ரோ, எக்ஸலண்டான த்ரோ, டேரக்டாக ஸ்டெம்புக்கே அடிச்சிருக்காரு. சரியான த்ரோ. அந்த பால் ஒரு ரன். பேட்ஸ்மேனா லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க செந்தில் அண்ட் பிரசாந்த். ஒன்பது ரன் டார்கெட்டு. மேட்ச் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பவர் பிளே ஓவர் முக்கியமாக இருக்க போகுது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு youngster Mani Pillaiyar. First over first one first பாலே அடிச்சிருக்காரு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு மிட் விக்கெட்ல பாசிட்டிவான ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு பிரசாந்த். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் கணிச்சு அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸா பதிவு பண்ணிருக்காரு. ஸோ பிரசாத் தேவையான ஒரு இன்னிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த மாதிரி பவுலர் கார் சேஞ்ச் பண்ணி போகிறாரு. தேர்ட் ஒன் ஹார்ட்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாருன்னு பார்க்கலாம் பிரசாந்த். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அருண் நல்ல மெனக்கட்டு வந்தார். நல்ல டேக்கா நல்ல விக்கெட்டை பிடிச்சிருக்காரு. ரெண்டு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க. தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா வீரா. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மெனக்கட்டு போனால் கேட்சுக்கான சான்ஸ் ஆயிருக்கும். விரட்டி போய்க்கிருக்காங்க. கேட்சுக்கு போயிட்டு மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வீராக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு செலிப்ரேஷன் பார்க்க முடியுது பிள்ளையார்ட்ட இருந்து. ஒத்து மொத்த டீமும் ஒன்று கூட்டிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு விக்கெட்டையும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே வாராப்பூர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சுதாகர். பாலரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு பிள்ளையார். முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா செந்தில், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். அவருக்கு ஃபேவரான விண்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சத்யா செகண்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், செந்தில் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன். இந்த முறை ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் போட்டிருக்காரு. அங்கே துரைராஜ் விரட்டி வந்துருக்காங்க. நல்ல ஃபீலிங். அந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன். இப்போ சைக்கிள் சுதாகர் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் ஓட்டிக்கிட்டாங்க. அங்கே துரை கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Venkat. Next one support பண்ணி போயிருக்காரு. பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போச்சு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை ஒரு ஸ்லோயர் போட்டு பேட்ஸ்மேனை ஏமாத்திட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு பொன்வன். செந்தில் அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அரவிந்த். ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே கேப்ல போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அருண் விரட்டி பிடிக்க பார்த்துருக்காரு. நல்ல ஃபீலிங் அப்போ நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு கிட்ட அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மேட்சுக்கான முக்கியமான ஒரு போட மணி. ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு. அங்கே சத்யா பாஸ்டார் ஆட் பண்ணி பார்ப்பாரு. நல்ல ஃபீல்டிங், சூப்பரான த்ரோ. கீப்பருக்கு தெளிவாக த்ரோவையும் அடிச்சிருக்காரு. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன். இந்த முறை ஸ்டாம்பிளையே போட்டிருக்காரு. முக்கியமான விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு மணி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கௌதம். பாலோட தேர்ட் ஒன். இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. கிளியர் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே சத்யா அவரை தாண்டி போயிடுச்சு. ஒரு ஆறு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு எடுத்து அடிச்சிருக்காரு கௌதம். பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறாங்க. சத்யா தெளிவாகவே என்னாரு பாலுக்கு. எடுத்த உடனே த்ரோவை தெளிவாக சார். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அங்கே மணி நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. வெங்கட் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண். நெக்ஸ்ட் ஒன்.
இந்த முறை சூப்பராக பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டரை விரட்டி போனாங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அருண் சூப்பராக ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பிளேயர் மணி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க. கேட்சான்னு பார்த்தா உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்துருக்காரு. அந்த பால் வரன் செகண்ட் ஒன். இந்த முறை ஒரு ஸ்லோயர் அதை கணிச்சு அடிச்சிட்டாரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். எஸ், பவுண்டரி போயிடுச்சு. அருண் பேட்ல இருந்து வர இரண்டாவது பவுண்டரி. பாலோட தேர்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார். ஒட்டம்பு லைனில் வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி அவர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி. ஃபோர்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோயர் ட்ரை பண்ணி தான் அது பவுண்டரியாக போச்சு. ஆனால் இந்த முறை எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் அகைன் ஒட்டம்பு லைனில் வந்திருக்காரு. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க வாராப்பூர். ஹல்லக் ஃப்ரம் நரங்கியப்பட்டி.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் வாராபுரம் அணியினர் வெற்றி பெற்றனர்.
ஸோ நரங்கியப்பட்டியில் ஃபுல் பிளேயர்ஸ் முன்னாடியே வரல.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த நரங்கம்பட்டி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
வந்திருந்தாங்கன்னா இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹல்லக்.